Welcome to the biotech path. வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பத்தி பேச போறோம். ஆங்கிலத்துல அப்படோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. உயிரணுக்கள் தானாகவே தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளுதல், ஒரு சூசைட் மாதிரி, செல்லுலர் சூசைடுன்னு கூட சொல்லுவாங்க இதை. தற்கொலை, அதாவது நம்ம உயிரணுக்கள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறது. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த உயிரணுக்கள் எந்த வேலையை செய்யணும்னாலும் அதுங்களுக்கு வந்து ஒரு சிக்னல் வேணும். சோ இந்த சிக்னல் வந்து நீ மடிஞ்சு போ அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்னல் வரும். சரி, இதெல்லாம் எதுக்கு தேவைப்படுது, ஏன் இந்த செல்கள் வந்து தன்னை தானே மாய்த்து கொள்கின்றன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. சொல்ல போனா இது ஒரு வியப்பான செய்தின்னு கூட சொல்லலாம். இந்த தற்கொலை வந்து பல விதமான வேலைகளுக்கு உபயோகமா இருக்கிறது அப்படின்னு சொன்னா நம்ப முடியாது இல்லையா? இந்த டாபிக்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணாத வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். இப்போ இந்த ரேடியேஷன், ஒளிக்கதிர்கள் இதெல்லாம் வரும்போது செல்லுடைய டிஎன்ஏ வந்து பழுதடையுது, ஒரு டேமேஜ் ஆகுது அப்படின்ட்டு நம்ம வந்து முன்னாடியே பேசி. சோ இப்போ ஒரு டிஎன்ஏ வந்து இந்த மாதிரி ஒரு ஒளிக்கதிர் வந்து தாக்குதுன்னு வச்சுக்கிடுங்க. இது தாக்கும் போது என்ன ஆகுது, இந்த டிஎன்ஏ சின்ன பின்னமா இப்படி செதஞ்சு போகுது, இந்த மாதிரி டேமேஜ் ஆயிடுது. இப்ப இந்த மாதிரி டேமேஜ் ஆகும்போது நமக்கு என்ன ஆகுது, நம்முடைய டிஎன்ஏ ரிப்பேர் மெக்கானிசம்ஸ் ஆக்டிவேட். அது ஒரு அளவுக்கு தான் வந்து அது சமாளிக்க முடியும். ஒரு லிமிட்டுக்கு மேல போச்சுன்னா செல் வந்து டிஎன்ஏ ரிப்பேர் பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணுது அப்படின்னா தன்னை தானே அழிச்சுக்குது. இதைத்தான் நாம வந்து அப்படோசிஸ் சொல்றோம். சோ இது எதுக்கு இந்த மாதிரி எதுக்கு நடக்குது, அதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்குதா? உலகத்துல கோடிக்கணக்கான ஜீவராசிகள் இருக்குது, இவை அத்தனையிலையும் இந்த பண்பாடு இருக்குது. இப்ப இது வந்து ஒரு சில உயிரினங்கள் வந்து ஒரே ஒரு செல் தான் இருக்கும், ஒரு செல் உயிரினங்கள்னு சொல்லலாம். அதுல இது நடந்ததுன்னா என்ன ஆகும், அந்த செல் அழிஞ்சு போகும், அதோட கதை முடிஞ்சு போச்சு. ஆனா மல்டி செல்லுலர் ஆர்கானிசம்ஸ், நம்மள போல பல செல்கள் இருக்கக்கூடிய உயிரினங்கள்ல எடுத்தீங்கன்னா இதுக்கு பல விதமான ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இது cancer பத்தி மட்டும் இல்ல, பல விதமான நம்முடைய செயல்பாடுகள் வந்து இந்த மாதிரி அப்படோசிஸ்ங்கிற ஒரு மெக்கானிசம் மூலியமா தான் நடக்குதுன்னு 1972 கண்டுபிடிச்சாங்க. நம்ம அதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த டிஎன்ஏ வந்து அழிக்கும் போது டிஎன்ஏ டேமேஜ் நடக்குது, ரேடியேஷன் நடக்குதுன்னா அதை வந்து ரிப்பேர் பண்ணணும் நம்மளுடைய சிஸ்டம். பண்ண முடியலன்னா இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கோன்னு சொன்னேன்.
இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிறது ஒரு முக்கியமான மெக்கானிசமாக கருதப்படுது. ஏன்னா இந்த நார்மல் செல்ஸ் இந்த மாதிரி ரேடியேஷன் அது மாதிரி டேமேஜ் ஆச்சுன்னா இதில் உண்டாகிற அந்த மியூட்டேஷன்ஸ் வந்து மற்ற செல்களுக்கு பரவாமல் தடுக்கப்படுது அந்த தற்கொலை மூலியமா. அதுதான் இதில் ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது. இது ஒரு வகையான உயிர் தியாகம்னு கூட சொல்லலாம்.
இது மட்டும் இல்ல, நம்ம உடம்புலயும் சரி, பல விதமான விலங்குகள்லயும் சரி, முதல்ல இந்த விரல்கள் ஃபார்ம் ஆகும்போது இந்த மாதிரி நடுவுல வந்து ஒரு தசை பிடிப்பு ஏற்படும். பிறக்கும் போது கூட, குழந்தையா பிறக்கும் போது இந்த அழிக்கக்கூடிய ப்ராசஸ் வந்து இந்த அப்போடோசிஸ் மூலியமா தான் நடக்குது. அது மட்டும் இல்ல, இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த அப்போடோசிஸ் மூலியமா நடக்குது. அது என்னன்றத நான் சொல்றேன். ஒண்ணு வந்து இந்த டிஎன்ஏ டேமேஜ், ரெண்டு வந்து இந்த நான் சொன்ன மாதிரி இந்த விரல்களுக்கு நடுவுல வரக்கூடிய இந்த இது, மூணாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய நீங்க எல்லாரும் தவளைய பார்த்திருப்பீங்க. அது முதல்ல வந்து இந்த மாதிரி டேட்போல் அமைப்புல இருக்கும். அந்த டைம்ல இதுக்கு ஒரு வால் இருக்கும். அதுவே அடல்ட் ஆகும்போது அந்த வால் மறைஞ்சிடும். அந்த வால் எப்படி மறைஞ்சது? அதுவும் வந்து இந்த அப்போடோசிஸ் மூலியம் தான். அது மட்டும் இல்ல, பல விதமான ஜீவராசிகள்ல இந்த செல் நம்பர், எத்தனை செல் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு வரையறுக்கப்பட்டிருக்கு. முதல்ல அது டெவலப்மெண்ட் ஆகும்போது நிறைய செல்கள் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு அடல்ட் ஆகும்போது ஒரு குறிப்பிட்ட நம்பர்ல நிற்கும். இதுவும் இந்த அப்போடோசிஸ் மூலியம் தான் நடக்குது. அது மட்டும் இல்ல, நம்முடைய சிறுகுடல் இந்த இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது முதல்ல ஆரம்ப காலத்துல அமைக்கும் போது வந்து ஒரு குழா மாதிரி, ஒரு ராடு மாதிரி இருக்கும். ராடுக்கும் ஒரு குழாய்க்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். ராடுக்கு வந்து நடுவுலயும் அந்த சதை இருக்கும். அந்த சதையெல்லாம் எடுத்துட்டு தான் நமக்கு குழா மாதிரி அந்த குடலுடைய அமைப்பு உருவாகுது. எகைன் இந்த நடுவுல இருக்கிற ராடுக்கு நடுவுல இருக்கக்கூடிய திசுக்கள் எல்லாம் அழிக்கணும்னா இந்த அப்போடோசிஸ்ங்கிற மெக்கானிசத்தில் தான் இது நடக்குது. இதுதான் நம்மளுடைய சிறுகுடல்லையும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் முதல்ல வந்து ராடு மாதிரி இருக்கும், அப்புறம் வந்து குழா மாதிரி. இதையெல்லாம் வந்து அது மட்டும் இல்ல, நமக்கு வந்து ஏதாவது ஒரு வைரஸோ ஏதோ ஒரு பாக்டீரியாவோ நம்மள வந்து அஃபெக்ட் பண்ணுதுன்னா அந்த அஃபெக்டட் செல்ஸ், இங்க ரெட் கலர்ல காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி செல்ஸையும் அழிக்கிறது வந்து இந்த அப்போடோசிஸ்ங்கிற மெக்கானிசம் தான். இது எப்படி நடக்குதுங்கிறத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இப்போ இதை முதல்ல கண்டுபிடிச்சவர் வந்து
இந்த அப்போடோசிஸ்ன்றத முதல்ல கண்டுபிடிச்சவர் ஆண்ட்ரூ வில்லி அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்துல இருந்தாரு. அவரை தான் வந்து ஃபாதர் ஆஃப் அப்போடோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் முதல்ல இதை வந்து பல விதமான செல்கள், பல விலங்கினங்கள்ல இருந்தும், பல செல் கல்ச்சர் மூலியமாகவும், பல இதுல வந்து உயிரினங்கள்ல வந்து இந்த பினாமினன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாரு. அதாவது தனித்தனி செல்கள்ல நடக்குது அப்படின்னு முதல் முறையா 1972வது வருஷம் அவர் இத கண்டுபிடிச்சாரு. அதனாலதான் இவரை வந்து ஃபாதர் ஆஃப் அப்போடோசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இவர் தான் Andrew Willie, father of apoptosis. இப்போ நாம வந்து இதுல என்ன நடக்குது, இந்த அப்போடோசிஸ் அப்போ என்ன நடக்குது? இப்ப நம்ம உடம்புல வந்து பல விதமான செல்கள் இருக்குது, பல கோடிக்கணக்கான செல்கள் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அதுல நிறைய cells 50 billion to 70 billion ஒரு நாளைக்கு ஹியூமன் அடல்ட்ல வந்து அழிஞ்சு போகுது. இது என்னன்னா, இப்போ எல்லா செல்லும் அழிஞ்சு போகுதுன்னு அர்த்தம் இல்லை, அழிஞ்சு போய் திருப்பியும் வளருதுன்னு இல்லை. பல கண்டிஷன்ஸ்ல, உதாரணத்துக்கு நமக்கு ஒரு சின்ன
ஸ்கிராச் ஆச்சுன்னு வைங்க ஸ்கின்ல, அப்ப வந்து அந்த செல்ஸ் அந்த இடத்துல வந்து டேமேஜ் ஆகுது. அப்ப அங்க என்ன நடக்கணும்? செல் பிரிதல் நடக்கணும், அந்த செல்கள் திருப்பி வளரணும். சில செல்ஸ் டேமேஜ் ஆகி அது மடிச்சு போயிடும். ஸோ இந்த மடிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி செல்கள் சாகிறதும் திருப்பி வளர்றதும் இது ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனா இது ரெகுலரா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது இல்லாம நம்ம சாப்பிடும்போது உணவோ அல்லது வந்து சில கெமிக்கல்ஸோ நம்முடைய ஸ்டமக்லயோ அல்லது இன்டெஸ்டைனல் கெனால்லயோ சில டேமேஜஸ் உருவாக்கலாம். அப்ப அந்த இடத்துல செல்ஸ் டேமேஜ் ஆயிடுது, தே டை. ஸோ அதனால அதுவும் வந்து திரும்பி வளர வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ இந்த மாதிரி பல காரணங்களால தினமும் செல்கள் வந்து செத்து மடியறதும் திரும்பி வளர்றதும் ஒரு வழக்கமான ஒரு விஷயம் ஆகுது. அதனாலதான் 50 பில்லியன். அதனால எல்லா டிஷ்யூவும் அந்த மாதிரி நடக்குதுன்னு அர்த்தம் இல்லை, சில டிஷ்யூஸ்ல அந்த மாதிரி நடக்குது. ஸோ ஆவரேஜ் சைல்டு எடுத்தீங்கன்னா 20 to 30 billion cells ஒரு நாளைக்கு இந்த மாதிரி மடிஞ்சு போகுதுன்னு சொல்றாங்க. ஒரு வருஷத்துல கால்குலேஷன் போட்டா ஆல்மோஸ்ட் நம்ம உடம்புல இருக்க அத்தனை செல்லும் மடிஞ்சு திரும்பி வர்ற அளவுக்கு இதாகும். அதனால எல்லா செல்ஸும் மடியுதுன்னு அர்த்தம் இல்லை, அந்த அளவு நம்பர்ல வந்து அதுக்கு ஈக்குவல் ஆகுதுன்னு சொல்றாங்க. சரி, இது ஒரு விஷயம். இதை தவிர இப்ப இது செல்ஸ் வந்து எப்படி இருக்கும்? ஒரு மைக்ரோஸ்கோப்ல பாத்தீங்கன்னா நார்மல் செல்ஸ் இந்த மாதிரி, இந்த அப்போடோசிஸ் நடக்கிற செல்ஸ்ல எல்லாம் வந்து ஒரு பிளப்பிங் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு கொப்பளம் மாதிரி எழுந்திருக்கும். அது இல்லாம ஸ்பைக்ஸ் சொல்லி ஒரு ப்ரொட்ரூஷன்ஸ் மாதிரி வரும். இதுதான் நம்ம எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்ல பார்க்கும்போது இப்படிதான் இருக்கும் இந்த அப்போடோட்டிக் செல்ஸ். இதைத்தான் அவர் வில்லி வந்து அப்சர்வ் பண்ணார். ஸோ இப்போ ஒரு செல்லுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து ஒரு நியூக்ளியஸ் இருக்கும், ஒரு சைட்டோபிளாசம்னு இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஷ்ரிங்க் ஆகும், சுருங்கும். அப்புறம் பிளாஸ்மா மெம்பரேன் வந்து அந்த மெம்பரேன் இருக்கு இல்லையா, அது ஒரு பிளப்பிங் மாதிரி, நான் சொன்ன மாதிரி அந்த கொப்பளம் மாதிரி எழும்பும். அப்போ என்ன ஆகும், இந்த நியூக்ளியஸ் தான் உட்கரு, அந்த உட்கரு வந்து கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கும். அப்படியே என்ன ஆகும்னா செல் டிவைட் ஆகும். இது கடைசியா வந்து செல் வந்து அழிஞ்சு போயிடும். இதைத்தான் நம்ம அப்போடோசிஸ்ன்னு சொல்றோம். இது ஒரு மெத்தடாலிக், ஒரு சிஸ்டமேட்டிக்கா நடக்கிறதுனால தான் இதை வந்து ப்ரோக்ராம்டு செல் டெத்ன்னு கூட சொல்றாங்க. இது வந்து தானா நடக்கிறது. அதனாலதான் வில்லி வந்து சொல்லும் போது என்ன செஞ்சாருன்னா, ஒரு இலைகள் வந்து இலை உதிர் காலத்துல எப்படி ஒரு மரத்துல இருந்து தானா உதிருதோ அந்த மாதிரி இந்த செல்கள் வந்து தானாவே மடிஞ்சு போகுது, இறந்து போகுது அப்படின்னு தான் இதை வந்து செல்லுலர் சூசைடுன்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். சரி, நான் எப்பவுமே புற்றுநோயை பத்தி பேசுவேன். அப்போ இது என்ன சம்பந்தம், ஏன் நான் இதை பத்தி பேசுறேன் அப்படின்னாக்கா, இன்னைக்கு புற்றுநோய்க்கு சொல்லக்கூடிய மருத்துவ முறைகள் எல்லாமே வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா கீமோதெரபின்னு கொடுக்குறாங்கல்ல, சிஸ்பிளாட்டின் கொடுக்குறாங்க, டாக்ஸோரூபிசன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நிறைய கெமிக்கல்ஸ், மித்தோட்ரெக்சேட், வின்கிறிஸ்டின், இப்படி நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்றாங்க. அது இல்லாம நம்ம ரேடியேஷன் கொடுக்குறோம், யூவி ரேடியேஷனா இருக்கலாம், இல்ல காமா ரேடியேஷனா இருக்கலாம். இந்த மாதிரி கதிர்வீச்சு முறையும் சரி, இது எல்லாமே இந்த புற்றுநோய் செல்களை எப்படி சாகடிக்குதுன்னா இந்த apoptosis தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த apoptosis எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இதனாலதான் இந்த apoptosis பத்தி நிறைய பேர் படிக்கிறாங்க. அது இல்லாம இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதை எப்படி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்றது, அதுவும் ஸ்பெசிபிக்கா cancer செல்ஸ்ல மட்டுமே இந்த apoptosis வர்ற மாதிரி பண்ணோம்னா, அந்த மாதிரி கெமிக்கல்ஸை தேர்ந்தெடுத்து கொடுத்தோம்னா நம்ம புற்றுநோய் செல்களை நல்ல விதமா அழிக்கலாம். அதே நேரத்துல அந்த கெமிக்கல்ஸ் வந்து நார்மல் செல்ஸை அஃபெக்ட் பண்ணாம இருக்கணும். இதுதான் நம்முடைய ட்ரீட்மெண்ட்டினுடைய கோல். இதனாலதான் apoptosis பத்தி நிறைய பேர் படிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம உடம்புலயே கூட இந்த அப்போடோசிஸை இன்டியூஸ் பண்ற பலவிதமான மூலக்கூறுகள் இருக்கு. அதே மாதிரி இதை அப்போஸ் பண்ற மூலக்கூறுகளும் இருக்குது. அதை நாங்க வந்து pro apoptotic factors, anti apoptotic factors சொல்லுவோம். என்ன நடக்குதுன்னா இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் ஆக்சுவலா இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கிற பேலன்ஸை அஃபெக்ட் பண்ணுது. அதனால என்ன ஆகுதுன்னா நம்ம ப்ரோ அப்போடோட்டிக் ஃபேக்டர்ஸை சம்ஹவ், அதாவது இந்த அப்போடோசிஸை தூண்டுற கெமிக்கல்ஸை நம்ம கொடுத்தோம்னா அப்போ வந்து நம்ம வந்து ஈஸியா இந்த புற்றுநோய் செல்களை அழிக்கலாம். அதே நேரத்துல cancer செல்ஸ் வந்து they don't want to die, அது சாகணும்னு விருப்பல. அதனால அது என்ன பண்ணோம்னா இந்த ஆன்டி அப்போடோட்டிக் ஃபேக்டர்ஸை நிறைய உற்பத்தி பண்ணும். இதுதான் ஒரு பெரிய சேலஞ்ச். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஆன்டி அப்போடோட்டிக் ஃபேக்டர்ஸை நம்ம இனிபிட் பண்ணணும், ப்ரோ அப்போடோட்டிக் ஃபேக்டர்ஸை என்ஹான்ஸ் பண்ணணும், இன்டியூஸ் பண்ணணும். இந்த மாதிரி மெத்தடாலஜிஸ் வச்சு நிறைய ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பினாமினன். இதை பத்தி ரொம்ப டீடைல்டா சொன்னா அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கும். அதனாலதான் நான் சுருக்கமா சொன்னேன். சோ இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்டது என்னன்னா, உயிரணுக்கள் வந்து இலைகள் உதிர்வதை போல தானாகவே உதிர்ந்து மடிகின்றன சில சர்க்கம்ஸ்டன்ஸ்ல, சில கண்டிஷன்ஸ்ல. என்னென்ன கண்டிஷன்ஸ் நான் முதல்லயே சொன்னேன். அதாவது ஒரு யூவி ரேஸோ அல்லது வந்து ஒரு ரேடியேஷனோ வந்து டிஎன்ஏவை டேமேஜ் பண்ணும்போது ஒரு லிமிட்டுக்கு மேல போச்சுன்னா முதல்ல ரிப்பேர் பண்றதுக்கு பார்க்கும். செல்கள் வந்து அதை ரிப்பேர் பண்ணி சரிப்படுத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணும். அந்த முயற்சி பலன் அளிக்கலன்னா இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கும். அதுதான் நம்ம வந்து apoptosis சொல்றோம். அது ஒரு விஷயம். அது இல்லாம பல ஜீவராசிகளுக்கு வந்து செல் நம்பர் வந்து ஒரு பர்டிகுலர் நம்பர் தான் இருக்கணும், அதுக்கும் இது பயன்படுது. அது இல்லாம நமக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு பாக்டீரியாவோ வைரஸோ நம்மளை தாக்கிச்சுன்னா அந்த செல்களை அழிப்பதற்கும் இந்த மெத்தடாலஜி யூஸ் ஆகுது. இந்த மாதிரி பல விதமான விஷயங்களுக்காக இந்த apoptosis உபயோகப்படுது. கூடவே இந்த புற்றுநோயை அழிப்பதற்கும் இந்த மெத்தடாலஜி வச்சு தான் புற்றுநோயை அழிக்கிறாங்க. பெரும்பாலான கெமிக்கல்ஸ் இந்த கீமோதெரப்பிலையும் சரி ரேடியேஷன்லையும் சரி அவங்க யூஸ் பண்ற அத்தனையும் இந்த மெக்கானிசம் மூலியமா தான் அது வந்து அந்த புற்றுநோய் செல்களை சாகடிக்குது. ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.